காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று 22 நாட்கள் இந்திய நாடாளுமன்றத்தையே ஒத்தி வச்ச அது அண்ணா திமுக திறமை, தில்லு திராணி, மக்கள் மீது அக்கறை, விவசாயிகள் மீது அக்கறை. 39 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்களா? நீங்க ஏன் அதை வந்து நாடாளுமன்றத்தில் அந்த பிரச்சனை எழுப்பல? பண்ண மாட்டாங்க. ஏன்னா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். அதை இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? Bye bye Stalin. இன்றைக்கு எப்போது பார்த்தாலும் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணிங்கிறார். இந்தியா கூட்டணியில திமுக அங்கம் வகிக்குதான். அது என்ன ஒத்துமையாவா இருக்குது இந்தியா கூட்டணி? பல கட்சிகள் ஒன்றா சேர்ந்து இந்தியா கூட்டணி ஒரு பெயரை வச்சு இருக்குது. அதுல காங்கிரஸ் திமுக இப்ப மேகதாதுல அணை கட்டுறங்கிறான். யாரு? கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் சித்தராமையா, அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் திரு சிவகுமார் அவர்கள் அங்கே மேகதாதுல விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. மத்திய அரசு அனுமதி கொடுத்தவுடன் நாங்கள் மேகதாது அணை கட்டுங்கிறாங்க. நீங்க இந்தியா கூட்டணியில தான் அங்கம் வைக்கின்றீங்க திரு ஸ்டாலின் அவர்களே. திரு ராகுல் காந்தி சொல்லுங்க, திருமதி சோனியா காந்தி மட்டும் சொல்லி அங்கே கர்நாடகால காங்கிரஸ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. ஒரு நல்ல சூழ்நிலை, இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அந்த தலைவரோடு பேசி மேகதாது அணை கட்டுவதை கைவிடுங்க சொல்லு. சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. மக்களை பத்தி அக்கறை இல்லையில. இதே அது குடும்பத்துல ஒரு பிரச்சனைனா குடும்பத்துல இருக்கிற ஆட்சி அதிகாரம் வேணும்னா மத்திய அரசுக்கு ஓடுவாங்க, எந்த லெவலுக்கு வேணாலும் போவாங்க. ஆனா மக்களுடைய பிரச்சனையை சிந்திக்கவே மாட்டாங்க. மாவட்டம் பாலைவனம் ஆயிரும், டெல்டா மாவட்டம் பாலைவனம் ஆயிரும். ஏன் நீங்க செய்ய மாட்டேங்கிற, வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க. நான் 4 நாள்ல பத்திரிகையில வந்துகிட்டே இருக்குது. கர்நாடகத்தில் இருக்கிற முதலமைச்சர் நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் சொல்றார், மேகதாது அணை கட்டிய தீர்வோம், அதற்குண்டான பூர்வாங்க நடவடிக்கை நாங்கள் மேற்கொண்டு விட்டோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஏன் பதில் பேச மாட்டேங்கிறீங்க? உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்து ஆட்சி பொறுப்பு உங்களுக்கு கொடுத்திருக்காங்கல்ல, நீங்க தானே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு இந்தியா கூட்டணியில் இருக்கிற? மக்களுடைய பிரச்சனை பேசுறது தானே இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கிறீங்க. 39 எம்எல்ஏ இருக்கிறாங்கல்ல, அவள் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? சார் 39 எம்பி, 39 எம்பி நாடாளுமன்றத்தில் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? எல்லாம் கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்கிறாங்க. கும்பகர்ணம் போல தூங்கிட்டு இருக்காங்க. ஏங்க மேகதாது அணை கட்டணும்னு அங்க இருக்கிற நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க நாடாளுமன்றத்தில் பிரச்சனை எழுப்பி அதுக்கு ஒரு தீர்வு காண வேணும்ல? கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமை வராது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இதே உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது. பாரதிய ஜனதா கட்சியோட நம்ம கூட்டணி வச்சிருந்தோம். ஆனா தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை என்று வருகின்ற பொழுது 22 நாட்கள் காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்று 22 நாட்கள் அவையை ஒத்தி வச்சாங்க.
இந்திய நாடாளுமன்றத்தையே ஒத்தி வச்ச அது அண்ணா திமுக திறமை, தில்லு திராணி, மக்கள் மீது அக்கறை, விவசாயிகள் மீது அக்கறை. 39 நாடாளுமன்ற இருக்கிறீங்களா, நீங்க ஏன் அதை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து பிரச்சனை எழுப்பல? பண்ண மாட்டாங்க. ஏன்னா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரு அரசாங்கம். அதை இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா? இதெல்லாம் எதற்காக சொல்லிட்டு சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்கள் பிரச்சனை வருகின்ற பொழுது அதை முதன்மை பிரச்சனையாக எடுத்துக்கொண்டு மக்களோடு துணை நின்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதிலே முதல் கட்சி அண்ணா திமுக கட்சி. அப்படித்தான் இதுவரைக்கும் இருந்திருக்குது, இனி இருக்க போகுதும் அப்படித்தான். அதோட இன்றைக்கு அண்ணா திமுக பத்தி பல்வேறு விமர்சனங்கள், அந்த கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க, அந்த திமுக அமைச்சர் எல்லாம் பேசுறாங்க. இன்றைக்கு அண்ணா திமுக, நீங்க தான் அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணி சேர்ந்துட்டா வெற்றி பெறாதுங்கிறீங்களே, அப்புறம் ஏன் பயப்படுறீங்க? அப்ப ஏன் எங்க மேல எரிஞ்சு விழுகிறீங்க? ஆக பயம் வந்து விட்டது. பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைஞ்சவுடன் திரு ஸ்டாலினுக்கு பயம் வந்துட்டது, அவருடைய அமைச்சர் சகாக்களுக்கு வந்துட்டது, ஒட்டுமொத்த திமுக காரருக்கு பயம் வந்து இன்றைக்கு அலறி கொண்டிருக்கின்ற காட்சி தமிழகத்திலே பார்க்கிறோம். அந்த செய்தி ஊடகத்திலே வந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி அண்ணா திமுக கோட்டை என்பதை நிரூபித்து காட்டுங்கள். அது மட்டுமல்ல, அண்ணா திமுக ஆட்சியில அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கால்நடை மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தாங்க, அரசு வேளாண்மை கல்லூரி கொண்டு வந்தாங்க, ITI கல்லூரி, பாதாள சாக்கடை திட்டம், நிறைய பாலம், ரோடு எல்லாம் கொண்டு வந்தது அண்ணா திமுக ஆட்சி. இப்படிப்பட்ட ஆட்சி மீண்டும் வேணுமில்ல? நல்ல ஆட்சி தமிழகத்திலே மலர வாக்களிப்பு இரட்டை லட்சம் என்ற நேரத்திலே தெரிவித்து, இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு குழப்பி நம்ம கூட்டணியை உடைக்க பார்க்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்களும் சரி, உங்களுடைய அமைச்சர் பெருமக்களும் சரி, உங்க கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சி தலைவரும் சரி, எந்த காலகட்டத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி வலிமையான கூட்டணி, வெற்றி கூட்டணி. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களிலே எங்கள் கூட்டணி வெற்றி பெறும். அண்ணா திமுக பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெருமையோடு ஆட்சி அமைக்கும், ஆட்சி அமைக்கும். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை, மக்களை, தமிழகத்தை. ஸ்டாலின் திமுக மாடல் அரசு ஃபெயிலியர் மாடல் அரசு ஆகி போச்சு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.